Hi all, welcome to food for all. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பர் டேஸ்டியான வெஜ் பிரியாணி தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி வச்சிடலாம். எப்படி ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா பிரியாணி பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஹாஃப் அன் ஹவரில் பண்ணி முடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஃபுல்லாக நெய்யில் செஞ்சிங்கன்னா ரொம்ப திகட்டும். அதனால் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து பண்ணுங்கள். எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம ஹோல் ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, அன்னாசிப்பூ, கடல் பாசிலாம் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு ரெண்டு வெங்காயத்தை நல்லா ஃபைனாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்துட்டு ஒரு கப் அரிசி பண்ண போகிறேன். அதுக்கு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் கரெக்டாக இருக்கும். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கணும். அது வதங்கினதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி கொத்தமல்லி புதினா சேர்த்து அதையும் வதக்கிக்கலாம். கொத்தமல்லி புதினா நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு தக்காளியை நல்லா ஃபைனாக ஸ்லைஸ் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா குழஞ்சி வேகணும். இந்த அளவுக்கு மசிஞ்சு வெந்ததுக்கப்புறமா அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி சின்ன ஸ்பூனில் ஆட் பண்ணுறதுனால நாலு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய ஸ்பூனாக இருந்தால் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறமா அதில் நம்ம வெட்டி வச்சுருக்க காய்கறியெல்லாம் சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி ரெண்டு கேரட், ஒரு பத்து பீன்ஸ் வெட்டியிருக்கேன். நீங்கள் இது கூட பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர், மஷ்ரூம் என்ன காய்கறி இருந்தாலும் அதை சேர்த்துக்கலாம். காய்கறி நிறையா சேர்த்து பண்ணிங்கன்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு கப் சோயாவை நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கிற தண்ணியில் போட்டு பிழிஞ்சு எடுத்து வச்சுருந்தேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மசாலாலாம் சேர்த்துடலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி பொடி, ஒரு ஒரு ஸ்பூன் போல் சிக்கன் மசாலா, இது வீட்டிலே வறுத்து அரைச்ச மசாலா, கால் ஸ்பூன் போல் மிளகாத்தூள். மிளகாத்தூள் வந்து ரொம்ப கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா வந்துட்டு பாப்பா சாப்பிடுவாங்க, அதனால் காரம் ரொம்ப சேர்க்கல. ஆல்ரெடி கரம் மசாலா எல்லாத்துலேயுமே கொஞ்சம் காரம் இருக்கும், அதுவே போதும். அப்புறமா ஒரு கால் கப் தயிர் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் இந்த கப்புக்கு ஒரு கப் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு ரெண்டு கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். இதே நீங்கள் ப்ரெஷர் குக்கரில் பண்ணுறீங்கன்னா அளவு மாறும். இது ஓப்பன் பாட்டில் பண்ணுறதுனால ரெண்டு கப் தண்ணி போதும். தண்ணி ஊற்றிட்டு ஒரு முறை மிக்ஸ் பண்ணி உப்பு செக் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். இந்த அளவுக்கு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஒரு அரை எலுமிச்சப்பழத்தோட சாறை அதில் ஊற்றிக்கலாம். இப்போது நம்ம பாஸ்மதி ரைஸை நல்லா கழுவி ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுருக்கோம். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். பாஸ்மதி ரைஸ் எப்போதுமே கழுவிட்டு ஊற வைக்கணும். ஊற வச்சதுக்கப்புறம் கழுவினீங்கன்னா அது உடஞ்சிரும். இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வற்றி நம்ம அரிசி நம்ம போட்ட அரிசி லைட்டாக மேலே தெரியும், தண்ணியெல்லாம் வற்றி இந்த ஸ்டேஜில் தம் போட்டுறணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இன்னும் தண்ணி ட்ரைன் ஆனதுக்கப்புறம் போட்டிங்கன்னா அது வந்துட்டு ரொம்ப குழஞ்சிரும். இந்த ஸ்டேஜில் மூடி போட்டு தம் போட்டுருங்க. இப்போ ஒரு தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறமா நான் அதை சிம்மில் வச்சுட்டு இப்போ நம்ம பிரியாணி போட்டையும் அதில் வச்சு மேலே ஒரு வெயிட் வச்சு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் சிம்மில் வச்சு தம் போட்டுடலாம். இப்போ தம்மை உடச்சிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக செம்ம டேஸ்ட்டாக சூப்பர் வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிரும். கொஞ்சமாக க லாஸ்ட்டாக நம்ம கொத்தமல்லி இலை புதினா மிச்சம் இருக்கும்ல, அதை தூவிட்டு ஒரு ஸ்பூன் போல் நெய் மேலே விட்டு மூடி வச்சிங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டான வெஜிடபிள் பிரியாணி ரெடி. இது எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.